உறவுகளுக்கு அன்பான வணக்கம். 2025ஆம் ஆண்டு ஒரு குறுகிய ஆண்டு போல எல்லோருக்குமே கடந்திருக்கிறது. எப்படி அந்த ஆண்டு பிறந்தது, எப்படி நிறைவடைந்தது என்று சொல்லி நினைப்பதற்குள்ளே அந்த ஆண்டு நகர்ந்ததாக சிலர் உணர்ந்திருக்கலாம், என்னை போலவே. எனவே அந்த ஆண்டிலே நடந்த அனுபவங்கள், அந்த ஆண்டிலே எங்களுடைய ஆசைகள் பல நிறைவேறி இருக்கலாம், சில ஆசைகள் நிறைவேறாமலும் கூட போயிருக்கலாம். நல்லது கெட்டது, சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள், ஒன்றுக்கொன்று எதிரான விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் நாங்கள் கடந்து வந்த அந்த பாதையை மறந்துவிட முடியாது. எனவே அதிலே கிடைத்த ஒரு அழகிய நினைவுகளை மனதுக்குள்ளே சுமந்து கொண்டு, அதிலே பட்ட கஷ்டங்களை எல்லாம் மனதிலிருந்து கொஞ்சம் தூரமாக்கிவிட்டு, நாங்கள் இந்த 2026ஆம் ஆண்டு ஆங்கில புது வருடமாக மலர்ந்திருக்கிறது. எனவே இந்த வருடத்திலே இன்னும் பல சாதனைகளை நோக்கி எங்களுடைய பயணத்தை தொடர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடும் மனதைரியத்தோடும் புதுமைகளை தேடிய பயணமாக இந்த ஆண்டு நகர்வதற்கு எல்லோருக்கும் இனிய புதுவருட நல்வாழ்த்துக்களை சொல்லலாம். 2025ஆம் ஆண்டை பொறுத்தவரை விவசாய திணைக்களத்தோடு முதலாவது நாள் சத்தியப்பிரமாண நிகழ்வோடு ஆரம்பித்தது. அதுபோலவே இந்த ஆண்டிலும் சத்தியப்பிரமாண நிகழ்வோடு ஆரம்பித்திருக்கிறது. விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக மனதளவில் உறுதி பூண்டு அவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் அவர்களுடைய விவசாய செய்கையின் புதிய முயற்சிகளையும் ஊக்கப்படுத்தக்கூடிய விதத்தில், புதிய தொழில்நுட்பங்களை அவர்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விதத்தில் கடந்த ஆண்டிலும் நாங்கள் சத்தியப்பிரமாணம் செய்திருந்தோம். அதனை சரிவர செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். காரணம், கடந்த ஆண்டிலே நிறைய திட்டங்களூடாக அவர்களுக்கு உதவிகள் செய்யப்பட்டிருக்கிறது. மட்டக்களப்பு மாவட்டத்திலே பல பகுதிகளிலும் அந்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு விவசாய போதனாசிரியர்களும் அவர்களால் முடிந்த வரையில் அவர்களுடைய பகுதிக்கு தேவையான விவசாயிகளுக்கு வழங்கக்கூடிய உள்ளீடுகள், விவசாயிகளுக்கு தொழில்நுட்ப ரீதியாக வழங்கக்கூடிய முதலீடுகள் எல்லாவற்றையும் செய்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் எங்களுடைய பகுதியிலும் முடிந்த வரையில் விவசாய கிணறுகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். அதே போல கேஷ் சப்சிடி ப்ரோக்ராம் ஊடாக முடிந்த வரையில் அதிகளவான விவசாய இயந்திரங்களை கொள்வனவு செய்வதற்கான உதவிகளை செய்திருக்கிறோம். சிலருக்கு சில வேளைகளில் காலதாமதம் காரணமாக கிடைக்காமல் இருக்கலாம். எனவே அவற்றை இந்த 2026ஆம் ஆண்டிலே பெற்றுக் கொடுப்பதற்கு முயற்சிக்கிறோம். அதைவிட தொழில்நுட்ப ரீதியாக விவசாய கள பாடசாலைகள் இப்படியான பல விஷயங்களை செய்திருக்கிறோம். விவசாய பயிற்சி வகுப்புகள் அதிகமானவற்றை செய்திருக்கிறோம். அதனூடாக விவசாயிகளுக்கு சில தொழில்நுட்பங்களை எத்தி வைத்திருக்கிறோம். எனவே அதிலே சிலர் பங்காளர்களாக இணைந்து கொண்டு புதிய முயற்சியாளர்களாக மாறியிருக்கிறார்கள். காளான் உற்பத்தி எங்களுடைய பகுதியில் புதுமையாக மாறியிருக்கிறது. அதே போல இன்னும் பல முயற்சிகள் நஞ்சற்ற விவசாயத்தை செய்வதற்கு பலரும் முன்வந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் வெற்றியாக கருதி கொள்ளலாம். அதே போல என்னுடைய தனிப்பட்ட கலைத்துறை சார்ந்த பயணத்திலே அதிகமாக இந்த ஆண்டு எனக்கு மகிழ்ச்சியை தந்திருக்கிறது. குறிப்பாக இளம் கலைஞர் விருது ஊடகத்துறைக்காக கிடைத்திருந்தது கிழக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தினூடாக. அது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. அதைவிட ஆன்மீக சொற்பொழிவுகள் பல ஆலயங்களிலே நிகழ்த்தி இருக்கிறேன். அந்த ஆலயங்களில் நிகழ்த்திய ஆன்மீக சொற்பொழிவுகளுக்கு பின்னால் இன்னும் ஏதோ ஒரு விதத்தில் நான் இந்த ஆன்மீக துறையில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் நானும் என்னுடைய மனைவியும் சேர்த்தே ஒரு பரீட்சை எழுதியிருந்தோம். இளம் சைவ பண்டிதர் பரீட்சை. அந்த பரீட்சையிலும் சித்தி அடைந்திருக்கிறோம். எனவே அதுவும் ஆன்மீக துறையில் என்னை வளர்த்துக் கொள்வதற்கான ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கிறது. அதே போல இந்த 2025ஆம் ஆண்டிலே அதிகமான மேடை நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குவதற்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளராக, அறிவிப்பாளராக பல இடங்களில் என்னை நிரூபித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைத்தது. அதே போல சில இடங்களில் மொழிபெயர்ப்பாளராக சிங்களத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்ப்பு செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைத்தது. எனவே அவற்றையெல்லாம் சரிவர பயன்படுத்தி இருக்கிறேன் என்று நினைக்கிறேன். அதைவிட நான் நினைத்ததிலே கவிதை புத்தகம் ஒன்றை கட்டாயம் 2025ஆம் ஆண்டு இறுதிக்குள்ளே எழுதி வெளியிட வேண்டும் என்று சொல்லி நினைத்திருந்தேன். ஆனால் அது நடக்காத ஒன்றாகவே மாறி போயிருக்கிறது. எனவே இந்த 2026இலாவது அதனை வெளியிட வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. முடிந்தவரையில் முயற்சி எடுத்து கண்டிப்பாக அதனை வெளியிடுவதற்கு இந்த ஆண்டிலே மும்முரமாக செயற்பட வேண்டிய கட்டாயமும் இருக்கிறது. பார்க்கலாம். அதற்கிடையில் சில நூல்களுக்கான ஆய்வுரைகளை செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்தது, சில விமர்சன உரைகளை செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்தது, சில படைப்புகள் பற்றி பேசுவதற்கான வாய்ப்புகள் கிடைத்தது. இப்படியான விஷயங்கள். அதே போல மாணவர்களுக்கு சில இடங்களிலே அவர்களை வழிப்படுத்துவதற்கான வழிகாட்டல் செயலமர்வுகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைத்தது. அதே போல 2023ஆம் ஆண்டுக்கு முன்னர் நான் என்னுடைய யூடியூப் தளத்தினூடாக வருமானத்தை பெற்றுக் கொண்டிருந்தேன். அது முடக்கம் செய்யப்பட்டு என்னுடைய யூடியூப் தளம் இல்லாமல் போயிருந்தது. 2023 அந்த தளத்தை ஆரம்பித்த போது கிட்டத்தட்ட 2 வருட உழைப்பின் பின்னர் 2025ஆம் ஆண்டிலே அதிலிருந்து மீண்டும் வருமானத்தை பெறக்கூடிய நிலைக்கு அது மாறி இருக்கிறது. அதுவும் ஒரு சந்தோஷமான செய்தியாக கடந்து செல்லலாம். எனவே இந்த ஆண்டிலே இன்னும் அதற்காக உழைக்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. இப்படியாக என்னுடைய ஏற்றங்கள் இறக்கங்கள் எல்லாவற்றோடும் இணைந்து ஒரு வாகனம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருந்தது. அந்த ஆசையும் கூட உறவுகளினுடைய ஒத்துழைப்போடு உறவுகளினுடைய அன்பினால் நடந்தேறி இருக்கிறது. எனவே அதற்கும் அனைவருக்கும் நன்றி சொல்லலாம். இப்படியாக பல ஆசைகள் நிறைவேறி இருக்கிறது. நிறைவேறாத சில ஆசைகளும் இருக்கிறது. அந்த ஆசைகள் இந்த வருடத்திலே நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு பயணிக்கலாம். இது போல உங்களுக்கும் நடந்தவற்றை பகிர்ந்து கொள்ளலாம். அதே போல இன்னும் நடக்கவில்லை என்று நினைக்கக்கூடிய விஷயங்களையும் பகிரலாம். அது இந்த ஆண்டிலே நடப்பதற்கான முயற்சிகளை நீங்களும் எடுக்கலாம். அனைவருக்கும் மீண்டும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சந்தோஷமாக இருப்போம்.